ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி வந்து நான் என்ன வீடியோ போட போகிறேன் தெரியுமா? டிஃப்ரெண்ட்டாக யாருமே இது வரைக்கும் போட்டிருக்க மாட்டாங்க, blouse collections அப்படிங்கிற வீடியோ வந்து போட போகிறேன். ஏன் அப்படின்னு தெரியுமா? ஒரு ஒரு சாரீ வியர் பண்ணும்போதும் ஒவ்வொரு டைமும் எல்லோரும் என்ன சொல்கிறீங்க தெரியுமா? blouse நல்லா இருக்குது, blouse இதே மாதிரி போடுங்க, இதே மாதிரி போடுங்க. இதே கமெண்ட் தான் எனக்கு நிறைய வந்து வருது. ஓகேவா? அதனால தான் என்கிட்ட இருக்கிற blouse எல்லாத்தையுமே நான் காட்ட போகிறேன். சரியா? blouse வந்து நம்ம ஒரே நாளில் இப்போ மட்டும் நான் தைச்சது கிடையாது. சாரீஸ் வந்து நான் சொல்லியிருக்கேன், என்கிட்ட நிறைய சாரீஸ் இருக்குது, 5 பீரோ நிறைய சாரீஸ் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அப்போ அதுக்கு எவ்வளோ blouse இருக்கும்? ஸோ ஒரு 500 blouse கிட்ட இருக்குது. ஸோ அதை நான் வந்து உங்களுக்கு இப்போ வந்து காட்ட போகிறேன். அந்த ப்ளவுஸை அப்பப்போ ட்ரெண்டுக்கு தக்கன முன்னாடி எல்லாமே இப்போ அந்த காலத்துலேருந்து எங்கள் அம்மா காலத்தில் அதுக்கு முன்னாடி எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நிறைய வந்து கட்டக்கை blouse தான் போட்டிருப்பாங்க பார்த்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி நான் கல்யாணத்தோடலாம் பார்த்தீங்கன்னா நான் இந்த இங்கே வரைக்கும் நீங்கள் சொன்ன மாதிரி இங்கே வரைக்கும் போட்டிருப்பேன். அப்போ கூட எங்கள் வீட்டில் என் பொண்ணு எல்லாருமே பார்த்தா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? என்னம்மா பட்டிக்காடு மாதிரி கை இங்கே வரைக்கும் போட்டிருக்க அப்படின்ட்டு வந்து. ஸோ இப்போ நான் வந்து தைக்கிறது எல்லாமே வந்து கொஞ்சம் வந்து லென்த்தாக தான் நான் வச்சு தைக்கிறேன். ஏன்னா எனக்கு கட்டக்கை blouse தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கை கட்டையாக போடுறது வந்து எந்த ஒரு அசிங்கமோ எதுவுமே கிடையாது. ஆனால் வந்து நீங்கள் வந்து குண்டா தெரியும், அழகா இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறீங்க. பட் நம்மளுடைய பாடி ஷேப் வந்து கடவுள் நம்மளுக்கு எப்படி கொடுத்துருக்காரோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம் வந்து blouse வந்து நம்ம போட்டுக்கிறோம். ஸோ நெட்டையாக போட்டால் தான் இதாக இருக்கும் அப்படின்லாம் கிடையாது. ஸோ இப்போ நான் நிறைய தைக்கிறத வந்து இப்போ வந்து நான் சேஞ்ச் பண்ணி போட்டுட்ருக்கேன். ஸோ அந்த Collections எல்லாம் உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்படி இவ்வளோ இருக்கும்போது நான் திருப்பி டெய்லி டெய்லி அப்புறம் மாற்றி அதை போட முடியும். ஏன்னா இப்போ ஒரே ஒரு blouse வந்து நம்ம அடிக்கடி போட்டோம் அப்படின்னா நிறைய வந்து இருக்கும். ஆனால் அப்படி இல்லை, இப்போ வந்து ஒரு ஒரு சாரீக்கும் ஒரு ஒரு blouse வச்சுருக்கும் போது நிறைய blouse நம்ம வச்சுருக்கோம். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் நான் கட்டையாக போடும்போது கட்டையாக போடுறீங்க நிறைய வந்து அன்போடு வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி போடுங்க உங்களுக்கு நல்லா இருக்கும், ஸ்லிம்மாக காட்டுறீங்க அப்படின்னு. ஆனால் சில ஜென்மங்கள் வந்து என்ன செய்யும்னா வேணும்னே வந்து நம்மளை கிண்டல் பண்ணுற மாதிரி போடுவாங்க. பட் நம்மளுடைய கம்ஃபர்ட் சோன் அப்படிங்கிறது முக்கியம். நம்ம வந்து அசிங்கமாகவோ வல்கராகவோ போட போகிறது கிடையாது. ஃபுல் வந்து நீங்கள் வியர் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறீங்களா, கண்டிப்பாக வந்து மார்னிங் 7 மணிலேருந்து ஈவினிங் 7 மணி வரைக்கும் கண்டிப்பாக வந்து அந்த blouse வந்து போட முடியாது. அந்த ஸ்வெட்டிங் அதுக்கெல்லாம் ஆகும்போது அரிக்கும் போது கொஞ்சம் இதாக தான் இருக்கும். உடனே வந்து அப்போ ஏன் blouse போடுற, போடாமே இருக்க வேண்டியதானே அப்படின்னு ஒரு சிலர் வந்து சொல்கிறவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க. இப்போ நம்ம Collections பார்க்கலாமா? ஓகேவா? அப்பா பீரோலேருந்து அவ்வளோ ப்ளவுஸையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன் உங்கள்கிட்ட காட்டுறதுக்கு. சரியா? இப்போ இந்த blouse கூட நல்லா கீழே இறங்கின blouse தான். நான் இப்படி கையை வச்சிருக்கனால மேலே ஏறின மாதிரி இருக்குது. இங்கே பார்த்தீங்களா? இப்போ கையில் வச்சுருக்கேன். இப்போ நான் உங்களுக்கு கட்டிலில் உள்ள ப்ளவுஸை பூரா காட்டுட்டுமா? இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? காட்டுறேன் பாருங்க, அவ்வளோத்தையும் எடுத்து காட்டுறேன் எவ்வளோ blouse இருக்குன்னு பாருங்க. கீழே கீழே நிறைய blouse இருக்குது, சரியா? நீங்கள் வந்து பார்த்துட்டு எவ்வளோ blouse வந்து இருக்கும். நான் வந்து ஒரு 500ன்னு சொன்னேன். ஸோ நீங்கள் வந்து எவ்வளோ ப்ளவுசஸ் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள், சரியா? இவ்வளோ blouse நான் இருக்கும்போது நான் எல்லா ப்ளவுஸும் தான் மாற்றி மாற்றி என்ன பண்ண வேண்டியிருக்கும், போட வேண்டியிருக்கும். ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? கட்டையாக போடுற எல்லா டைம்லேயும் தைச்சது எல்லாமே ஒரே நாளில் தைச்சது கிடையாது. ஆனால் இவ்வளோ ப்ளவுஸுமே இதில் ஒரு 10-15 ப்ளவுஸை தவிர மிச்சம் எல்லா ப்ளவுஸும் என்னால் தைக்கப்பட்டது அனைத்தும் பாருங்க. இப்போ இன்னும் இன்னொரு கொஞ்சம் blouse ஒரு 10-20 blouse இருக்குது, அதை இன்னும் வெளியே எடுக்கல. இங்கே பார்த்தீங்களா, இவ்வளோ blouse இருக்குது. ஸோ இனி வர இதில் வந்து முக்காவால் கையும் இருக்குது, ஃபுல் ஹேண்டும் இருக்குது, இந்த எல்போ வரைக்கும் உள்ளதும் இருக்குது. அப்புறம் நிறைய வந்து ஆஃப் தான். நான் வந்து மோஸ்ட்லி அப்படி தான் போடுவேன். பார்த்தீங்களா? இப்போ இதை ஒன்று ஒன்றா எடுத்து காமிச்சு வைங்களேன், எக்கச்சக்கம் இருக்கும். அதில் என்னென்ன வெரைட்டிஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி காமிக்கேன் பாருங்கள். இவ்வளோத்தையும் நான் இனிமேல் திருப்பி பீரல்குள்ளே அடுக்கி வைக்கணும். அப்பா, அதாவது எனக்கு வந்து ஒரு ட்ரெஸ்ஸோ எதுவோ வந்து நம்மளுக்கு வந்து அசிங்கமாக தெரியுது, நம்ம இது போடக்கூடாது, இது போட்டால் நல்லா இல்லை, நல்லா இருக்காது, நம்மளுக்கும் சரி நம்மளை சார்ந்தவங்களுக்கும் வந்து இது அன்ஈஸியாக தெரியும் அப்படின்னா அந்த மாதிரி ட்ரெஸ்ஸையோ எதையுமே நான் வந்து என்ன பண்ண மாட்டேன் அப்படின்னா வியர் பண்ண மாட்டேன். எங்கள் அப்பா வந்து அப்படிதான் வந்து எங்களை சொல்லி வளர்த்துருக்காங்க. எப்படின்னா அப்பத்துல இருந்துமே வந்து இந்த நம்ம ஷாம்பு போட்டால் முடி இந்த பறக்கும்ல, இப்போ வந்து நான் போயிட்டு வந்ததுனால டயர்டில் இருக்குது. இந்த மாதிரி இருந்தாலும் எங்கள் அப்பா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஷாம்பு போட்டால் முடி பறக்கக்கூடாது, லைட்டாக வந்து எண்ணெய் தேய்க்கணும் அப்படிம்பாங்க. எத்தனை வீட்டில் அப்படி அப்பா சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக வந்து சொல்லுவாங்க, அப்பாவோ அம்மாவோ வந்து சொல்லுவாங்க. எங்கள் அப்பா ரொம்ப நுணுக்கமாக பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த ப்ளவுஸ்லாம் இருக்குல்ல, ப்ளவுஸ்லாம் வந்து பின்னால் வந்து கழுத்து வந்து நான் ரொம்ப கீழே இறக்கி வைக்கக்கூடாது, இப்படி க்ளோஸ் நக்கு கழுத்தில் தான் வந்து போட சொல்லுவாங்க. அதே மாதிரி கையும் வந்து கை வந்து ரொம்ப நீளம் அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. அதை வந்து இது பண்ணி அதை ஒன்று அந்த அளவுக்கு பெருசாக சொல்ல மாட்டாங்க. மற்றபடி இந்த எண்ணெய் தேய்க்காதது, முடி பறக்கிறது, இந்த பின்னால் இது பண்ணுறது, இதெல்லாம் வந்துமே சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கல்யாணம் ஆன பிறகு வந்து சொல்லும் போது தான் எங்கள் அப்பா சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் இனி வந்து அவ அவளுடைய கணவர் ரெண்டு பேர், அதுக்காக கணவன் வந்து நம்மளுடைய ஆடை விஷயத்துலலாம் வந்து தலையிடக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நம்மளுடைய ஒவ்வொருத்தருடைய அந்த அந்த அது என்ன சொல்லுவாங்க, குடும்பத்தினுடைய மானம் கௌரவம் அப்படின்லாம் சொல்லுவாங்களா, அது எல்லாமே எல்லாருக்கிட்டையுமே எல்லாரையுமே சார்ந்ததாக இருக்குது. ஸோ எல்லாருமே எல்லாத்தையுமே வந்து ஒரு பேரண்ட்டாக இருந்தாலும் குழந்தைகளையோ, குழந்தைகள் வந்து நம்மளையோ, அண்ணன் தம்பி யாருமே வந்து நம்மளை வந்து என்ன பண்ணலாம், அந்த விஷயத்துல வந்து கரெக்ட் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது. நம்மளும் அதை வந்து அக்செப்ட் பண்ணக்கூடிய விஷயங்களை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிடணும், சரியா?
அதனால் அந்த மாதிரி ஒரு கட்டுக்கோப்பான குடும்பத்தில் தான் வளர்ந்து நாங்கள் வந்திருக்கோம். ஏனோ தானோன்னுலாம் இது பண்ண மாட்டோம். மாடர்ன் ட்ரெஸ் கூட, சுடிதார் கூட எங்கள் அப்பா என்ன பண்ண விட மாட்டாங்க. அந்த டைம்லலாம் போட விட மாட்டாங்க. அதிகமாக போட்டதும் கிடையாது. நான் 11th standard படிக்கும் போது தான் வந்து சுடிதார் இதுவுமே வந்து எங்கள் ஸ்கூலில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் 11th படிக்கும் போது தான் சுடிதார் வந்து இதாச்சு, அறிமுகமாச்சு. எப்போ அப்படின்னா நான் 97ல் வந்து 12th, அப்போ 96ல் வந்து நான் 11th படிக்கேன். அப்போ தான் வந்து ஸ்கூலுக்கு வந்து தாவாணிலேருந்து, அது வரைக்கும் நாங்கள் ஆஃப் சாரி போட்டிருந்தோம். தாவாணிலேருந்து மாறி இது வந்து வந்திருக்கு பார்த்துக்கோங்க. சரி, இப்போ வந்து நான் வந்து முன்னாடிலாம் வந்து சட்டை தைச்சேன் அப்படின்னா இந்த பேட்ச் ஒர்க் அப்படின்லாம் இப்போ சொல்லி வைக்காங்கல்ல, அந்த துணியிலேயே வந்து வைப்பாங்க தெரியுமா? இந்த இதெல்லாம் வந்து நான் ஸ்டிச் பண்ண blouse தான். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இந்த இதெல்லாம் வந்து மிந்தி அப்போ வந்து ஃபேன்சி சாரீஸு, ஆரஞ்சு கலரில் இந்த பார்டர் கொடுத்துருக்கோம். இந்த blouse வந்து நான் ஸ்டிச் பண்ண blouse தான். எப்படி இருக்குது, நல்லா இருக்கா? அதுக்கப்புறம் ஒரு பிங்க் கலர் சாரீக்கு ப்ளூ கலரில் வந்து பிங்க் கலர் சாரீ ப்ளூ கலரில் பார்டர் இருக்கும் பார்த்துக்கோங்க. இதுக்கு வந்து இந்த மாதிரி blouse. இப்போ வந்து எனக்கு டைம் இல்லை நண்பர்களே. முன்னாடி வந்து நிறைய டைம் கிடச்சிச்சு. இப்போ வந்து டைம் இல்லை. அப்புறம் நம்ம வந்து ஹெல்த் இஷ்யூஸ் வந்து செய்தா போச்சு. இது வந்து அப்போ தைச்சது. அதில் ஒரு சில ப்ளவுசஸ் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி நான் தைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இது வந்து நார்மலான ஒரு காட்டன் சாரீ. காட்டன் சாரியாக ரொம்ப ரேட் கம்மியானது தான். அதுக்கு வந்து அப்படியே சாதாரணமாக லேஸ் வச்சு அந்த கலர் என்ன கலர்லாம் அதில் கலந்துருக்கோ, கோல்டு, பிங்க்கு, ப்ளூ, ஸோ அந்த இதை வச்சு அந்த சாரியில் உள்ள கிளாத்தை வந்து கையில் வச்சு அதுக்கும் வந்து அந்த லேஸ் வந்து இருக்குது பார்த்தீங்களா, பார்டர் அந்த மாதிரி கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் வந்து கொஞ்சம் கட்டையாக தான் இருக்கும். அதுக்குன்னு ரொம்ப கட்டையாக இருக்காது, ஓரளவு இருக்கும். ஆனால் போட போட கொஞ்சம் நேரம் ஆக ஆக கொஞ்சம் மேலே ஏறிட்டு இருக்கும் பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் இப்போ தைச்சிருக்கிறதெல்லாம் இப்போ இன்னும் இந்த ப்ளவுஸ்லாம் வந்து நான் போடலை. இப்போ வந்து இன்னும் இந்த blouse நான் தைச்சது தான், இன்னும் போடலை. இப்போ இது வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா லென்த் வச்சுருக்கேன். இந்த எல்போ வரைக்கும் போடுற மாதிரி லென்த் வச்சுருக்கேன். இந்த blouse போட்டு காமிக்கேன். அதுக்கப்புறம் நிறையா நான் ஃப்ரீயாக என்னென்ன மைண்டில் தோணுதோ ஆரி ஒர்க்லாம் வைக்க தெரியும். அதெல்லாம் வந்து இப்போ மறுபடியும் இது பண்ணலை. அப்புறம் இதுவும் வந்து நான் வச்சது தான் பார்த்தீங்களா. இது வந்து வாங்கி நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அதில் வச்சு ஸ்டிச் பண்ணணும். இது வந்து ப்ளூ கலர் சாரியில் இந்த பார்டர் இருக்கும். நான் இன்னும் அது வந்து உங்களுக்கு பண்ணலை, பண்ணி வந்து காட்டுறேன். அதுக்கப்புறம் லேஸ் ஒர்க் நிறைய வந்து முன்னாடி வந்து லேஸ் ஒர்க்கு தான் நான் இருக்குல்ல, இப்படி லேஸு ஏதோ நம்மளுக்கு மனசில் என்னென்ன டிசைன்ஸ்லாம் தோணுதோ அந்த மாதிரி வந்து என்ன பண்ணிக்கிட வேண்டியதான், வச்சுக்க வேண்டியதுதான். அதுக்கப்புறம் நல்லா ரொம்ப இன்ட்ரெஸ்டாக செய்வேன். இப்போ தான் வந்து மிஷினில் உட்காரையே முடியலை. இந்த இதுவும் நான் வந்து வச்சது தான். இங்கே பாருங்க, நான் போட்டது தான். நல்லா இருக்கா? கை எல்லாமே பாருங்கள் கட்டையாக தான் இருக்கும். ஸோ இதை போடும்போது ஏ குந்தாணி கை இப்படி போடுற குண்டம்மா என்னென்னலாம் நம்மள அசிங்கமாக, அதையும் உட்காந்து லைக் போடுறதுக்கும் நிறைய பேர் இருக்காங்க. அச்சோ உழைச்சி உழைச்சி போடுறேன், உழைச்சி போடக்கூடாது. அதுக்கப்புறம் இது வந்து ஒரு காட்டன் saree.
Sneha green cotton saree பார்த்துக்கோங்க, அதுக்குள்ள blouse இது வந்து அப்படி நான் வச்சேன், அப்படி வாங்கி. ஸோ வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வந்து ஃப்ரீயாக இருக்க டைமில் இதெல்லாமே வந்து நான் பண்ணுவேன். அதுக்கப்புறம் நிறைய இருக்குது. அப்போ இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த பேட்டர்ன் வந்து அப்படிதானே. நானும் ஸ்னேகாவும் ஒன்று போல் எடுத்திருப்போம். அந்த சாரியுடைய அந்த blouse எடுத்து வச்சுட்டு தனியாக அந்த plain துணி எடுத்து இது பண்ணியிருப்பேன். ஸோ இதுவும் வந்து ஆஃப் ஹேண்டு தான். அதனால் பா இப்படி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. அதுக்கப்புறம் பாருங்கள் இந்த blouse. இது வந்து இதுக்கு வந்து என்ன கலர் saree அப்படின்னா பிங்க் கலரில் க்ரீன் கலர் பார்டர் இருக்கும். பிங்க் கலர், இந்த pink colour green colour border. இன்னும் நான் அது கெட்டலை, வியர் பண்ணிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் சரியா நாளைக்கு. பாருங்கள், இதுக்கும் அந்த இது பைப்பிங் மாதிரி ஓரத்தில் கொடுத்துட்டு அதேமாரி கழுத்துக்கும் அந்த பிங்க் கலரையும் இதையும் வந்து வச்சுருக்கேன். நிறைய பண்ணுவேன். அதாவது ஒரு பொருள் வந்து யூஸ் இருக்கணும், நம்ம அதை வந்து வாங்கி வைக்கணும். அப்படி இல்லாமல் சும்மா வந்து 25,000 30,000 அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வந்து அதை வந்து அது என்னது கிழிஞ்ச துணி தைக்கிறதுக்கு போட்ட மாதிரி நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா வைக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து என்னுடைய கருத்து. அப்புறம் நிறைய பட்டு சாரி எல்லாமே வந்து நிறைய ஒர்க்லாம் கொடுத்துருப்பேன். அப்புறம் நான் இப்போ அந்த இவ்வளவுக்கெல்லாம் கை போட்டிருந்தேன்ல, அதெல்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னீங்கல்ல. இன்னும் வந்து நான் வரும்போது எனக்கு வந்து எனக்கே கொஞ்சம் அன்ஈஸியாக தோணுச்சுன்னா நான் வந்து என்ன பண்ணிக்கிறேன், லென்த் பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஸோ தவறாக பேசுபவர்கள் பேசட்டும், அதுக்கெல்லாம் நாம் வந்து என்ன பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. இது வந்து ஒரு இது ஒரு கழுத்து. ஆமாம். அதுக்கப்புறம் இது வந்து நம்ம பட்டு இருக்குல்ல, அதையே வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா முன்னாடிலாம் பட்டு ஜருகையவே வந்து கழுத்தில் எடுத்து நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம்னா இப்படி வந்து வைப்போம். இப்போ தான் நிறைய வருதுல்ல. நான் உங்களுக்கு நான் வந்து இந்த பவுச் ஒர்க், ப்ரூச் ஒர்க்குங்காங்கல்ல, அதில் சூப்பராக போடுவேன். அந்த ப்ரூச் ஒர்க்கும் சரி ஆரி ஒர்க்லேயும் டிசைன் வந்து நான் போடுறேன். அந்த blouse ஒன்று போட்டிருந்தேன் நண்பர்களே, அதை வந்து நான் வந்து இது பண்ணிட்டேன். ஸோ அந்த blouse வந்து இல்லை என்கிட்ட இப்போ. அதுக்கப்புறம் இது எல்லாம் இந்த மாதிரி ப்ளவுசஸ்ஸு எல்லாமே வந்து கை வந்து நீங்கள் கேட்ட மாதிரி இவ்வளோ தான் இருக்கும். ஓகேவா? அப்போ நான் இதெல்லாம் வந்து என்ன பண்ண முடியாது, தூர போட முடியாதுல்ல. எல்லாமே எனக்கு சாரிக்கு மேட்சான ப்ளவுசஸ். என்னுடைய அழகான என்னுடைய லவ்லி Collections பாருங்க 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 இவே பாருங்க. So oh, I love my blouses. மாற்றிக்குவேன். ஏதாவது நம்மளுக்கு தப்பு அப்படின்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக வந்து மாற்றிக்குவேன். அதனால் வேணுக்குன்னே குறை சொல்லணும் அப்படின்னா குறை சொல்கிறவங்க வந்து சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க, அதை ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ இன்றைக்கி வந்து எல்லாருமே வந்து என்னுடைய blouse Collections பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் வந்து வேற ஒரு கலெக்ஷன்ஸோட உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரதி அம்மா. ரதி அம்மா. Take care, bye bye.